ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome back to இனி ஒரு புது வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது TNEA 2024 கவுன்சிலிங்க்கான choice filling mistake tips and tricks வந்து இன்னைக்கான வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ முழுமைக்கு பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடவே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷனும் சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. இதில் சொல்கிற ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? So first of all choice filling mistakes வந்து பார்த்துடலாம். ஸோ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் என்னென்ன அப்படின்னா, சாய்ஸ் ஃபில்லிங் வந்துட்டு எதில் பண்ணணும்னு ஒரு சிலருக்கு இன்னும் தெரியல. ஸோ சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைனில் தான் பண்ணணும். ஸோ அது வந்துட்டு பார்த்திங்கன்னா எது வந்து மோர் எஃபிஷியன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் பண்ணுறது. Why because ஃபோனில் பண்ணினீங்க அப்படின்னா அது வந்துட்டு சாய்ஸ் வந்து கொஞ்சம் ஷஃபிள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ that purpose நான் வந்துட்டு லேப்டாப்பில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஸோ செகண்ட் திங், லாகின் இருக்கு இல்லையா, உங்களோட லாகின் வந்து நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து யாருக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணக்கூடாது. டிஎஃப்சிலேருந்து கண்டிப்பாக கேட்கவே மாட்டாங்க, சரிங்களா? ஸோ டிஎஃப்சிலேருந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்காதீங்க. அண்ட் உற்றார் உறவினர் சம்திங் யாருக்காவது வந்து நீங்கள் வந்து கொடுக்காதீங்க. உங்களுடைய பாஸ்வேர்ட் அந்த யூசர் நேமை நீங்களே வச்சுருங்க, அதாவது உங்கள் லாகினை நீங்களே வச்சுருங்க, சரிங்களா? ஸோ தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் சாய்ஸஸ். ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான சாய்ஸஸ் கொடுக்குறது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து காலேஜஸ் வந்து அலாட் ஆகாமல் விட்டுறது. ஸோ that purpose எவ்வளோ சாய்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன், சரிங்களா? அடுத்தது not preview check. Preview அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு டைம் சாய்ஸ் லிஸ்ட் ஃபில் பண்ணதுக்கு அப்புறமேட்டு உங்களோட சாய்ஸ் ஃபில்லிங்கை நீங்கள் வந்து ப்ரிவ்யூ எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன் அங்கே இருக்குது, பட் நிறைய பேருக்கு அது தெரியலை. ஸோ ப்ரிவ்யூ பண்ணாமல் ப்ரிவ்யூ வந்து நீங்கள் வந்து செக் பண்ணுறது இல்லை, சரிங்களா? அடுத்ததாக வேக வேகமாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறது, ஹரி சாய்ஸ் ஃபில்லிங், சரிங்களா? ஸோ வேக வேகமாக வந்துட்டு சாய்ஸ் ஃபில் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஒரு மிஸ்டேக் வந்துட்டு இருக்குது, சரிங்களா? ஸோ அதையுமே கூட கொஞ்சம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கலாம். So these are the mistakes நீங்கள்லாம் வந்து செய்யக்கூடியது, சரிங்களா? ஸோ அடுத்ததாக சாய்ஸ் ஃபில்லிங் ட்ரிக்ஸ் என்னன்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஸோ சாய்ஸ் ஃபில்லிங் ட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் top 10 to 25 colleges list வந்து எடுத்துக்கணும், சரிங்களா? So based on your cut off நீங்கள் top 10 to 25 college list எடுத்துக்கணும். ஸோ நாம் டாப் 100 காலேஜஸ் இன் தமிழ்நாடு போட்டிருக்கோம். And also top 60 colleges and 50 colleges in computer science engineering, அதாவது CSC, ECE, ID, AIDS and இன்னொரு ட்ரிபிள் இ பிரான்ச்சுக்கு வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஸோ அது எதுக்காக கொடுத்தோம் அப்படின்னா அந்த வீடியோஸ்லாம் கொடுத்துட்டு அதுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து சொல்கிறோம், சரிங்களா? ஸோ அடுத்தது செகண்ட் திங், பிரான்ச் அல்லது காலேஜ் நீங்கள் எது வேணும் அப்படின்றத முடிவு பண்ணணும், சரிங்களா?
பிரான்ச் தான் வேணும் அப்படின்னா ஸோ அந்த பிரான்ச்சில் இருக்கக்கூடிய காலேஜஸ் என்னென்னவோ அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் வந்து கேதர் பண்ணலாம். அண்டு காலேஜஸ் தான் வேணும் அப்படின்னா அந்த காலேஜில் என்ன பிரான்ச்சு எவ்வளோ கட் ஆஃபில் முடிஞ்சிருக்கு, நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வரீங்களோ ஸோ அதை வந்து இது பண்ணி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணால் போதும். ஆனால் அதை ஒரு திங்க், இப்போது காலேஜஸ் தான் முக்கியம் அப்படின்னா இப்போது பிஎஸ்சி கோயம்புத்தூர் இருக்கு இல்லையா, அந்த காலேஜ் எடுக்கிறீங்களா, அதில் வந்துட்டு ஒரு 10-15 கோர்சஸ் தான் இருக்குது அப்படின்னா அந்த 10-15 கோர்சஸ் மட்டும் கொடுக்காம, why because உங்களுக்கு அந்த காலேஜ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அதை மட்டும் கொடுக்காம வேறு ஏதாவது இன்னும் ஒரு சில சாய்ஸஸ் வந்து நீங்கள் வந்து கொடுத்தீங்க, உங்களுக்கு வந்து அது வந்து ரிலேட்டடாக இருக்கணும். ஸோ அன்ரிலேட்டடாக ஏதாவது ஒன்று கொடுத்து அந்த காலேஜஸ் அலாட் ஆகிடுச்சு அப்படின்னா அது வந்து தேவையில்லாத சிக்கல். ஸோ that purpose அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. Next college code and college name வந்துட்டு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? ஸோ இதை வந்துட்டு கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அண்டு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது சாய்ஸ் ஃபில்லிங்கை செக் பண்ணிட்டு ப்ரிவியூ கொடுத்து அதை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து சாய்ஸ் லாக் பண்ணுங்கள், சரிங்களா? And very very golden point ஒன்று நான் வந்து சொல்கிறேன். ஸோ வேக்கன்சி லிஸ்ட்டை கண்டிப்பாக பார்க்கணும். So for round 1 also that is vacancy list, சரிங்களா? ஸோ இனிஷியல் சீட் மேட்ரஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கணும், சரிங்களா? ஸோ அதை மறந்துடாதீங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அதை மறுபடியும் வந்து ரீஎடிட் பண்ணிக்கோங்க. ஸோ because ஒரு சில காலேஜஸில் நீங்கள் எழுதின காலேஜஸில் சீட்ஸ் இல்லாமல் கூட இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது டாப் காலேஜஸில் கூட சீட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கலாம். ஸோ அதை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில் பண்ணுறதுக்கு பாருங்கள், சரிங்களா? ஸோ அடுத்ததாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா choice filling map. So choice filling map பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஸ்மால் சான்சஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 3 ப்ரியாரிட்டியில் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க, சரி? ஸோ 4ன்னு சொல்லி மாற்றி போட்டிருக்கேன். So small chances, medium chances and high chances. So small means top colleges எல்லாமே வரும், சரிங்களா? அடுத்தது மீடியம் சான்சஸ் மீன்ஸ் உங்களுக்கு அந்த காலேஜஸ் கிடைக்கிறதுக்கான ஸ்லைட்லி பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹை சான்சஸ் மீன்ஸ் எக்ஸாக்டாக அந்த காலேஜ் கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அந்த காலேஜஸ் வந்து ஹை சான்சஸில் கொடுங்க, சரிங்களா? ஸோ ஸ்மால் சான்சஸ் அப்படின்றது பாசிபிள் கிடையாது, பட் எனிவே நான் வந்து கொடுத்து வைக்கிறேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் small chances and top colleges, சரிங்களா? ஸோ நான் ஒரு எக்ஸாம்பிள் இங்கே எடுத்திருக்கேன் பாருங்களேன். Cut off 177 ECE. So பார்த்திங்க அப்படின்னா PSG 198, CIT 196. இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி, ஸ்மால் சான்சஸ். ஸோ அடுத்து 194.5 GCT, அடுத்து குமரகுரு 192.5, அடுத்து கொங்கு 180.5. இதில் வந்து மிட் சான்சஸ், சரிங்களா? ஸோ அடுத்து Bannari Amman 180, Sri Eswar 177, KPR 176.
ஸோ இப்போ 177 அப்படின்ற போது 176 ஆல்சோ நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கிறது உங்களுடைய பெட்டர். Why because நமக்கான சீட் அலோகேஷன் நமக்கு முன்னாடி 4 பேர் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த காலேஜ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? இந்த ஒரு பர்பஸ்னால நீங்கள் 176 ஆல்சோ நீங்கள் எடுத்துக்கிறது பரவாயில்ல, சரிங்களா? So when will lock your choices, எப்போ வந்து உங்கள் சாய்ஸஸ் நீங்கள் லாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ உங்களுடைய சாய்ஸஸ் வந்துட்டு மொத்தம் 3 நாள் உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் இருக்குது. மொதல் நாள் காலையில் 10 மணிலேருந்து அடுத்த மூணாவது நாள் சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மூணாவது நாள் 2 மணிக்கு முன்னாடி நீங்கள் சாய்ஸ் லாக் பண்ணிடுங்க. Why because last டைமில் சர்வர் இதாகலாம், அல்லது ஓடிபி வர்றது கொஞ்சம் இதாகலாம். ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் கொஞ்சம் இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த ஒரு பர்பஸ்னால நீங்கள் 2 மணிக்கு முன்னாடி சாய்ஸ் லாக் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ அதுதான் வந்து உங்களுக்குமே நல்லது, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சாய்ஸ் ஃபில்லிங் நல்ல வீடியோ பண்ணுவீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். டிப்ஸு, ட்ரிக்ஸு அண்ட் மிஸ்டேக் நீங்கள் பண்ணக்கூடியது எல்லாத்தையும் நான் எடுத்து சொல்லிட்டேன், சரிங்களா? ஸோ வீடியோவில் தான் அப்படியே பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. So all the best for your better future. Thank you.